இலங்கையின் வடமேற்கே புத்தளம் மதுரங்குளிய பகுதியில் பிரேத பரிசோதனையின் போது நபர் ஒருவர் உயிருடன் இருந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. புத்தளம் மதுரங்குளிய தென்னந்தோப்பு காணியில் பணிபுரிந்து வந்த ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் காணியின் உரிமையாளர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த காவலர் தென்னந்தோப்பில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாகவும் அவரது மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் காரணமாக சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு போலீசார் உட்படுத்திய போது குறித்த நபர் உயிருடன் இருப்பது கண்டறியப்பட்டு உடனடியாக வைத்தியசாலை சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டார். குறித்த முறைப்பாட்டை செய்த காணி உரிமையாளர் வெண்ணப்புவ உள்ளூராட்சி சபையின் முன்னாள் தலைவர் எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நபர் உண்ணாமல் இருந்ததனால் மயக்கமடைந்து தூங்கிவிட்டதாகவும் அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் மதுரங்குளிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன்படி உயிருடன் மயங்கியிருந்த நபரை நன்றாக பரிசோதிக்காமல் இறந்துவிட்டதாக நம்பப்பட்ட போதும் அவர் திடீரென்று எழுந்தமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை யாழ் நெடுந்தீவு இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரை போலீசார் தேடி வருகின்ற நிலையில் சந்தேக நபர் ஒருவர் காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட நெடுந்தீவு ஏழாம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இருவருக்கு இடையே காணப்பட்ட முற்பகை காரணமாக நேற்று இரவு மதுபோதையில் கொலை செய்யப்பட்டவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது நெடுந்தீவு ஏழாம் வட்டாரத்தை சேர்ந்த சமக்கேன் தேவராஜ் அருள்ராஜ் என்பவரே அடிகாயங்களுடன் குறித்த பகுதியில் சடலமாக இன்று அதிகாலை மீட்கப்பட்டு நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காயமடைந்த சந்தேக நபர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட நான்கு சந்தேக நபர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஏனைய மூன்று சந்தேக நபர்களையும் தேடி கைது செய்யும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.